என் செல்ல குழந்தையே, உன்னை அழிக்க ஒருவர் போட்ட திட்டம் இன்று அவருக்கு எதிராகவே திரும்பி இருக்கின்றது. அவர் தீட்டிய சதி திட்டம் இது நாள் வரையிலும் அரங்கேறவில்லை. உன்னை அழிப்பதற்காக அவர்கள் செய்த சூழ்ச்சிகள் எதுவும் எடுபடவில்லை. உன் வாழ்க்கையில் மேலும் பல கஷ்டங்களை கொடுத்து உன்னை எப்படியாவது இந்த வாழ்க்கையை விட்டு வெளியே அனுப்புவதற்கு இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் என்று நினைத்தார்கள். ஆனால் அது நடக்காமல் இன்று அவர்களுக்கு எதிராகவே அது திரும்பி நிற்கின்றது. இந்த சதியை தீட்டியது யார்? இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது? அது அவர்களுக்கு என்னவாக மாறியது? இதனால் உனக்கு என்ன பலன் என்பதனை உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு கடினமான பக்கங்களைத்தான் காண்பித்து கொண்டிருக்கின்றது. நாம் சந்தோஷமாக இருக்கிறோம் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறது. ஆனால் இந்த பிரச்சனைகள் எதற்கும் நீ காரணம் இல்லை என்பதனை உன் அம்மா நான் அறிந்து கொண்டேன். அதனால்தான் உன்னிடத்தில் பேசிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே மனதில் வேதனைகளும் சோதனைகளும் மட்டுமே நிரம்ப இருக்கின்றது. வாழ்க்கை என்பது எதற்காக என்றே யோசிக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷமும் நமக்கு கிடைத்து விடவில்லை. எவ்வளவு நாள் இது இப்படியே செல்லும் என்று நினைத்து நினைத்து உன்னுடைய மனது இன்னமும் அதிக பாரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையை நாம் முடித்து கொண்டால் நம்மை சார்ந்தவர்களின் நிலைமை என்னவாக மாறிவிடுமோ என்கின்ற பயமும் ஒருபுறம் இருக்கின்றது. இருந்தாலுமே எல்லா பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. பொறுமை மீறும் பொழுது இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களும் மாறிவிடும். பொறுமை மீறும் பொழுது தான் நினைத்ததை நிச்சயமாக சாதித்து விடுவார்கள். இப்பொழுதும் அப்படித்தான் நீ நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் எப்பொழுதுமே உன்னுடைய மனநிலையை பற்றியும் உன்னுடைய உடல் நிலையை பற்றியும் யோசித்தது கிடையாது. நீ என்னவாக ஆனால் எனக்கென்ன என்பது போலத்தான் அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். இப்பேற்பட்டவர்களோடு உன்னுடைய வாழ்க்கை பயணம் தொடர்வதை விட அது இத்தோடு முடிந்து விடுவது மிகவும் நல்ல விஷயம். எந்த இடத்தில் உன்னுடைய உணர்ச்சிகளுக்கும் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கும் மரியாதை இல்லையோ, எப்பொழுது இந்த வாழ்க்கையில் நீ கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே மற்றவர்களுக்கு வேதனையை கொடுக்கும் பொழுதும் சரி, இந்த வாழ்க்கையை தொடர்வதை விட அதை அப்படியே விட்டு விடுவதுதான் நல்லது. இது உன் தாயானவள் என்னுடைய கருத்து. நான் இப்படி சொல்வதற்கும் ஒரு காரணம் உண்டு.
எப்படியோ வாழ வேண்டும் என்பதற்காக பல கஷ்டங்களை தாங்கி இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்களை கடந்து ஏதோ மற்றவர்களுக்காக என்று சொல்லி வாழ்கின்ற வாழ்க்கையை விட ஒரு நாள் வாழ்ந்தாலும் நீ உனக்காக வாழ வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்வேன். உனக்காக நீ என்ன செய்திருக்கிறாய் என்று கேட்டால் நிச்சயமாக அது உனக்கு தெரியாது. உனக்காக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது என்பதனை எல்லாம் பார்த்தோமானால் யாரும் எந்த ஒரு செயலையும் உனக்கு செய்திருக்க மாட்டார்கள். அப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகள் அத்தனையுமே போலியானதாக இருக்கும் பொழுது நாம் நம்முடைய உடன் இருப்பவர்களை மட்டுமே பெரிதாக நம்பிக்கொண்டிருந்தோம் அல்லவா? இவர்களின் எண்ணங்கள் இவர்களுக்கு உன்மீது உண்மையான அன்பு இல்லாத பொழுது இதை இழுத்து பிடித்து ஒருபோதும் நிற்க வைக்க முயற்சி செய்யாதே. அதிகமாக இழுத்து பிடிக்கும் பொழுது என்றாவது ஒரு நாள் அது அறுந்துதான் போகும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எல்லா நேரத்திலுமே நான் சொன்னது போல உன் வாழ்க்கையில் பல துன்பங்கள் அரங்கேறி இருக்கின்றது. உன் கண்ணீரை கண்டால் அவர்களுக்கு அத்தனை சந்தோஷம். நீ எப்பொழுது வேதனையில் இருப்பாய் என்று உன்னை தேடி தேடி பார்க்கிறார்கள். உன் வாழ்க்கையை வேடிக்கை பார்ப்பதே இவர்களுக்கு முதன்மையான வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த உச்சகட்ட மகிழ்ச்சியையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த உச்சகட்ட சந்தோஷத்தையும் உச்சகட்ட வேதனையையும் நீ சேர்த்தே அனுபவித்திருக்கிறாய் என்பதுதான் உண்மை. உன்னால் எந்த நிலையிலுமே மாற்றங்களை கொண்டு வர முடியவில்லை. இதற்கு மேலும் எதுவுமே இல்லை என்று கூட நீ நினைத்து விட்டாய். இந்த நேரத்தில்தான் உன் மனது மகிழ்ச்சி அடையும்படி இந்த செய்தி உன் செவி வந்து சேர்கின்றது. உன்னை அழிக்க இவர்கள் தீட்டிய சதித்திட்டம் அவர்களுக்கே எதிராக திரும்பச் சென்று விட்டது. உன் உயிரை பறிக்க இவர்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் இப்பொழுது ஈடாறாமல் எப்பொழுதும் போல நீ வேதனையில்தான் இருக்க வேண்டுமா என்று நினைத்து கொண்டிருந்த காலம் மாறி நீ எதிர்பார்த்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களும் உன்னை விட்டு விலக நினைத்தவர்களுக்கும் இப்பொழுது ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. அது என்னவென்று உன் தாயானவள் நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னை அழிக்க நினைத்தவரினுடைய நிலைமையானது இப்பொழுது தன் வாழ்க்கை அழிந்து நிற்கின்றார்கள். உன்னால் அவர்களுக்கு கிடைத்த உதவிகள் ஏராளம். அவர்களுக்கு கஷ்டப்படுகின்ற நேரங்களில் எல்லாம் அவர்களை நீ கை தூக்கி விட்டிருக்கின்றாய். பல இக்கட்டான சூழ்நிலைகளில் அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியை நீ செய்திருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய உதவியை மறந்த இவர்கள் நன்றி கெட்ட மனிதர்கள்தானே.
உன்னுடைய அன்பை மதிக்க தெரியாத இவர்களுக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை என்பது தொடர வேண்டிய அவசியமில்லை. மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. இத்தனை நாளும் இவர்களை நம்பி நீ இழந்ததும் போதும், தொலைத்ததும் போதும். இனி இங்கில்லை உன் வாழ்க்கை என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை தேடி நீ பயணம் செய்ய தொடங்கிவிடு. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை மீட்டெடுக்கும். அதற்கு தெய்வம் உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதனை வெளிப்படுத்தும். அதுபோலத்தான் இப்பொழுதும் உனக்கான உண்மைகளை எல்லாம் நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத தருணங்களும் எதிர்பாராத நேரமும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலுமே நம் வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ என்று நினைத்தாயல்லவா? உன்னை என்னவாகவெல்லாம் மாற்ற வேண்டும் என்று நினைத்தார்களோ இப்பொழுது அப்படியெல்லாம் அவர்கள் குடும்பம் மாறிக்கொண்டிருக்கின்றது. உன் குடும்பத்தில் எந்த ஒரு குழந்தை காயப்பட வேண்டும், எந்த ஒரு குழந்தை கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த குழந்தையானது அவர்கள் குடும்பத்தில் இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. பல நாள் கனவுகள் ஒரு நாள் நிறைவேறும் என்று சொல்வார்கள். பல நாட்களாக இவர்கள் உன்னை அழிக்க செய்த சூழ்ச்சிகள் எல்லாம் இப்பொழுது நிறைவேற காத்து கொண்டிருப்பதாக நீ எண்ணிவிட்டாய். ஆனால் இந்த சூழ்ச்சிகள் அத்தனையுமே அவர்கள் வாழ்க்கைக்குத்தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் இருந்து பயணம் செய்கின்ற இந்த நாட்களில் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உனக்கு ஒருவர் கொடுக்கவில்லை என்று சொல்லி ஒருபோதும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த நிலையிலும் நான் உனக்காக இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எந்த மாற்றங்கள் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்ததோ, இவர்களினுடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றியதோ, அதுபோல மீண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றது. இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாறப்போகின்றது. உன்னை உன் அருமை தெரியாது நடத்துகின்றவர்களுக்கு மத்தியில் நீ எப்பொழுதும் எதையுமே சாதித்து கொடுக்கவோ நின்று வாழவோ அவசியம் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொண்ட இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பல கெடுதல்களை நிறைவேற்ற நினைத்த இவர்கள் இப்பொழுது அவர்கள் குடும்பத்தில் இதுவெல்லாம் நடந்து அதில் அவர்கள் மிகுந்த மனவேதனைப்பட்டு நிற்கின்றார்கள். வெளியில் சொல்ல முடியாத விஷயம் அல்லவா? ஏனென்றால் உனக்கு செய்ய நினைத்தது அவர்களுக்கு நடந்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க இவர்கள் செய்தது எல்லாம் இன்று அவர்கள் வாழ்க்கையை அழித்து விட்டது.
பல்வேறு துன்பங்களை இந்த வாழ்க்கையில் அனுபவித்தவர்கள் கூட அதை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று நினைப்பார்கள். எந்த ஒரு மனது தன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்ததனால் தான் பட்ட கஷ்டம் தெரிந்தும் அதே துன்பத்திற்கு மீண்டும் ஆளாக வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதற்கு ஒருபோதும் நாம் தடங்களை விதிக்கக்கூடாது. அதுபோலத்தான் இன்று அவர்களும் அவர்களுக்கு வாழ்க்கையில் தனக்கு தானே தன் தலையில் மண்ணை வாரி கொட்டி கொண்டது போல அதனை கொட்டி கொண்டார்கள். தெய்வம் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் மறந்து விட்டது. தெய்வம் எந்த நேரத்திலும் நம்மை கேள்வி கேட்கும் என்பது மறந்து விட்டது. நாம் இன்னொருவருக்கு செய்கின்ற பாவம் நமக்குத்தான் திரும்ப வரும் என்பது இவர்களுக்கு மறந்து விட்டது. அதனால் இன்று நான் சொல்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள். அவர் அவர்களுக்கு இந்த தெய்வம் என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியான தருணத்தில் கொடுக்கும். நீ சரியான பாதையில் பயணித்து கொண்டிரு. நிச்சயமாக இன்றைய நிலைமை உனக்கு மோசமாக இருந்திருக்கலாம். ஆனால் நாளைய நிலைமை நிச்சயமாக மாறிவிடும் என்பதனை நீ நம்பு. நாளைய தினம் உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் நடக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னோடு இருந்து உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த இந்த மனிதர்கள் இனி தன் வாழ்க்கை அழியப் போவதை அவர்களே கண்கூடாக காண்பார்கள். அது மட்டுமல்ல, உனக்கு செய்த பாவத்திற்கும் உனக்கு செய்த துரோகத்திற்கும் அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எத்தனை எத்தனையோ துன்பங்களை எல்லாம் சந்திக்கும் பொழுது உன் மனது பட்ட பாடும் உன்னுடைய மன வலிகளும் என்னவென்று உன் அம்மா எனக்கு தெரியும். இந்த நிலை மீண்டும் ஒருபோதும் உனக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் நான் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் சரியாக செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா கஷ்டங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாமும் இனிமேலும் நீ இது போன்ற துன்பத்தில் சிக்கிவிடக் கூடாது, இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான். எல்லா விஷயங்களையும் தாண்டி நீ வாழ துடிக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்று நினைத்து நீ எதையும் எதிர்பார்க்காதே. தருவதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். என் பிள்ளையே, பேராசை பட்டாயானால் இந்த வாழ்க்கையில் எந்த நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்காமல் போய்விடும். நீ பொறுமையாக இருந்தாயானால் தெய்வம் அனைத்தையும் பொறுத்து உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உனக்காக நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னை மன வலிமைப்படுத்தும். இப்பொழுது அவர்கள் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக நல்ல பதிலை உன் அம்மா நான் கொடுத்து விட்டேன்.
உன்னை என்னவாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுவாக அவர்கள் மாறி இருக்கின்றார்கள். பல தீய பழக்கங்களுக்கு ஆளாகி தன் வாழ்க்கையில் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று கூட தெரியாமல் தான் ரசிக்கின்ற விஷயத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன் என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் அத்தனை பேரும் மனம் வேதனைப்படுவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்கள் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சி படுத்தும். உனக்கு கெடுதலை செய்ய நினைத்த இவர்களுக்கு நிச்சயமாக அத்தனை கெடுதல்களும் திரும்ப கிடைக்கும். உன்னை பற்றி கணக்கில் எடுத்து கொள்ளாத இவர்களுக்காக நீ வருந்தி கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, தனக்கு யாரும் இல்லை என்பதனால் தானே இவர்கள் நம்மை இந்த அளவிற்கு காயப்படுத்துகிறார்கள். நமக்கு ஒன்று என்றால் அதை பற்றி கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை என்பதுதானே இவர்களின் எண்ணம். இவர்களை மட்டுமே கதி என்று நம்பி வந்ததல்லவா இந்த வாழ்க்கை. அப்படி இருக்கும் பொழுது இது போன்று ஒருவர் நடந்து கொள்கின்ற விஷயத்திற்கு நிச்சயமாக நீ மனம் வேதனை படத்தான் செய்வாய். ஆனால் இது இப்படியே தொடர்ந்து கொண்டிருக்க கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்து, இனி ஒருபோதும் இதற்காகவெல்லாம் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கான விஷயங்கள் அத்தனையும் பல உண்மைகளை இனிமேல் தான் காண்பித்து கொடுக்கப் போகின்றது. நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகள் அத்தனையையும் நீ நிறைவு செய்து கொள்ள வேண்டும். எத்தனையோ மாற்றங்கள் உனக்கு நடந்து விட்டது. உன்னை காயப்படுத்தி அவர்கள் இன்று காயத்தோடு சுற்றித் திரிகிறார்கள். இனி எந்த காலத்திலும் அவர்களின் வாழ்க்கை இதிலிருந்து மீண்டு வரப்போவது கிடையாது. அடுத்தவர்களுக்கு இவர்கள் செய்த சூழ்ச்சிகள், அடுத்தவர்களுக்கு இவர்கள் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் இவர்களையே திரும்பிச் செல்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அத்தனையும் மாறிவிடும். அத்தனையும் இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வந்துவிடும். நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இனி எல்லா வழிகளையும் நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.